வணக்கங்க. என் பேர் அண்ணாதுரை, திருச்சியிலேருந்து வர்றேன். எனக்கு பேக் pain இருந்தது. கிட்டத்தட்ட இருபது வருஷமாக பேக் pain இருந்தது. ஒரு கட்டத்தில் வலியே தாங்க முடியாமல் ரெண்டாயிரத்தி பதினொன்றில் திருச்சியில் சர்ஜரி பண்ணினேன். அது வந்து அப்போ அப்போதைக்கான தீர்வாக தான் அது இருந்தது. அப்புறம் இடையில ஒரு வருஷத்துக்கு ஒருக்க, ரெண்டு வருஷத்துக்கு ஒருக்க, இந்த மாதிரி நேரத்தில் திரும்ப திரும்ப அந்த வலி வந்துடும். அந்த வலி வரும்போது அப்போதைக்கு தேவையான நிவாரணம் எடுத்துக்கிறதுக்காக வலி குறைக்கிறதுக்கு ஹாஸ்பிட்டலில் போய் திரும்ப அட்மிட் ஆகி ஒரு வாரம் பத்து நாள் ஹாஸ்பிட்டல் பெட்டில் இருப்பேன். ஒரு வலி சரியாயிரும், வந்துடுவேன். திரும்ப அதே ஒரு பழையபடி ஒர்க்கு பார்த்துக்கிட்டு இருக்கும்போது திரும்ப ஆறு மாதம் ஒரு வருஷத்தில் திரும்ப வந்து எனக்கு வந்து அந்த வலி வந்துடும். இப்போ திரும்ப போவேன். இப்படியே ஒரு கிட்டத்தட்ட ஒரு பத்து டைம் நான் போயிட்டு போயிட்டு வந்துக்கிட்டே இருந்தேன். வருஷத்துக்கு ஒருக்க, ஒன்றரை வருஷத்துக்கு ஒருக்க, இந்த மாதிரி போயிட்டு போயிட்டு வந்தேன். வலி குறைஞ்ச பாடு இல்லை. அதுக்கப்புறம் நான் ஒர்க் பண்ணுற இடத்துல எங்கள் ஓனர் வந்து சொன்னார், அவங்க வீட்டில் வந்து எங்கள் சாரை பார்த்து அவங்களுக்கு இதே பிரச்சனை இருந்து அவங்க சர்ஜரியெல்லாம் பண்ணாமல் அவர் சாரோட ட்ரீட்மெண்ட் எடுத்ததுக்கப்புறம் அவங்களுக்கு சரியாக இருக்குது, நீ போய் பாரு சரியாகும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அதுக்கப்புறம் நான் சார்கிட்ட அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு வந்து பார்த்தேன். பார்த்ததுக்கப்புறம் ஃபஸ்ட்டு டைமில் எனக்கு வந்து கிட்டத்தட்ட கடவுளை பார்த்த மாதிரி இருந்தது. ஃபஸ்ட்டு டைமில் எனக்கு வந்து அப்படி ஒரு வலி கொ குறைஞ்சி ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. அதுக்கப்புறம் ரெண்டாவது தடவை வந்தேன், அப்போ இன்னும் கொஞ்சம் குறைஞ்சிது. இப்போ இப்போ நார்மல் நார்மல் ஸ்டேஜுக்கு நான் கிட்டத்தட்ட நெருங்கி வந்துட்டேன். பழைய மாதிரி இல்லாமல் நார்மல் ஸ்டேஜுக்கு வந்துட்டேன். முன்னைய விட இப்போ ரெகுலராக ஒர்க்கு வந்து அதிகம் பார்க்குறேன் நான். நைட்டு கண்ணு முழிச்சு வேலை பார்க்குறது, ரொம்ப நேரம் கழிச்சு தூங்குறது. முன்னாடியெல்லாம் அப்படி இல்லை. சின்ன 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 வேலை கொஞ்சம் க ஹார்டாக பண்ணனாலே வலி எடுத்தேன்னா போய் படுத்துருவேன். இப்போ அப்படி இல்லை, ரொம்ப நல்லா இருக்குது. இது வந்து நீடிக்கும்னு நான் நினச்சிக்கிட்டு இருக்கிறேன். அதனால் டாக்டருக்கு நான் வந்து ரொம்ப நன்றி சொல்கிறேன். எனக்கு வந்து இந்த பிரச்சனை தான் நான் மீண்டு வந்துட்டதாகவே நினைக்கிறேன். நன்றி, வணக்கம்.
அதாவது அவங்க சொன்னாலும் இவ்வளோ தூரம் நீங்கள் தேடி வந்தீங்க.
ம் ஆமாம் சார், ஆமாம் சார்,
Because நிறைய பேருக்கு சொல்லுவாங்க, இங்கே போங்க சரியா, அங்கே போங்க சரியாகும், போனால் சரியாகும், போய் பார்க்கலாம்னு நீங்கள் செக் பண்ணிட்டு வந்தீங்க இவ்வளோ தூரம்.
ஆமாம் சார்.
ப்ளஸ் சொன்னதே ரெகுலராக ஃபாலோ பண்ணீங்க, அதுக்கான ரிசல்ட் தாங்க அதுங்க.
இல்லை சார், நான் எல்லாமே ஃபாலோ பண்ணிக்கிறேங்க சார்.
அதான் அதாங்க சார்.
நான்
நீங்கள் உங்கள் குடும்பத்தை பொறுத்தவரைக்கும் கண்கண்ட தெய்வம் சார்.
ஆமா, இல்லைங்க, அந்த அளவுல இல்லைங்க. அவர் கரெக்டாக ஃபாலோ பண்ணாரு, டைம்க்கு வந்தார்.
இல்லை, உங்கள்கிட்ட வந்ததுக்கப்புறம் சார் எங்களுக்கு வலி நிவாரணங்கிறதுனா குறைஞ்சதே உங்கள்கிட்ட வந்து பார்த்ததுக்கப்புறம் தான் சார்.
அதுதான் சரிங்க, புரிஞ்சது. ஓகேங்க, சரி.
எங்களுக்கு நீங்கள் ஒரு கடவுள் மாதிரி நினைக்கிறோம் சார்.
ஆமாம், என்ன ரொம்ப கஷ்டப்பட்டேன் சார்,
ரொம்ப கஷ்டப்பட்டுட்டோம் சார்.
புரிஞ்சு, ஓகே,
அப்படின்னு இல்லை, வாழ்க்கையே முடிஞ்சு போன மாதிரி ஒரு ஸ்டேஜுக்கு வந்துருச்சு எனக்கு.
இன்னும் நானும் ரெண்டு குழந்தைங்கள வச்சுக்கிட்டு
புரிஞ்சு, ஓகேங்க, சரி.
இப்போ தான் எனக்கு வந்து
நம்பிக்கையே விட்டுட்டாரு.
புரிஞ்சு.
நம்ம இனிமே அடுத்த லைஃபுக்கு இருக்குமா இருக்க மாட்டோமா அப்படிங்கிறவரும் வந்துட்டாரு.
அந்த அளவுக்கு உண்மை இல்லைங்க, அதான் சொன்னேன் இல்லைங்க.
ஆனால் உங்களை கண்டதுக்கப்புறம் எங்களுக்கு கண்கண்ட தெய்வமாக தெரியுது.
அதான் இல்லைங்க, எனக்கு என்ன பண்ணா சரியாகுன்றது தெரியாம இருந்தது, அதுதான் இல்லை. இப்போ இது பண்ணா சரியாகுதுன்னு தெரிஞ்சது, சரியாயிட்டே வருதுங்க.
ம்
இதை ரெகுலராக பண்ண அந்த எக்ஸசைஸ் மட்டும் ஒரு தடவை ஃபாலோ பண்ணிட்டீங்கன்னா ஒரு நாளைக்கு மூணு நிமிஷம் ஆகுங்க.
ஆமாம் சார், அவ்வளோதான் டைம் ஆகுது.
முடிஞ்ச அளவு டெய்லி பண்ணுற வரைக்கும் எந்த ப்ராப்ளமே இருக்காது.
சரிங்க சார், நான் பண்ணிக்கிறேன் சார், ஒன்றும் பிரச்சனை இல்லை சார்.
ஓகேங்க, சரிங்க, பார்க்கலாங்க.
நல்லா இருக்கு சார்.
ரொம்ப தேங்க்ஸுங்க, தேங்க்ஸுங்க.
Okay sir, thanks sir.